அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், அலுவலகத்தில் உடன் வேலை பார்க்கக்கூடிய நபர்களால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது காணொளிகளை பார்த்து வரக்கூடிய ஒரு சில அன்பர்கள் தங்களுக்கு அலுவலகத்தில் உடன் பணிபுரியக்கூடிய ஆண் மற்றும் பெண்களால் பலவிதமான பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றிலிருந்து எங்களை நாங்கள் எப்படி காப்பாற்றிக் கொள்வது, எங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களை பாதிப்பது எப்படி என்பதை பற்றி காணொளி பதிவேற்றம் செய்யும்படி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்காகவும் இதுபோல வேறு சில இடங்களில் நடந்து அதற்கான பரிகாரமும் தீர்வும் தேடக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குடும்பங்களில் குழப்பங்கள் இருப்பது எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. குடும்பத்தை விட்டு வெளியில் குடும்ப நலனுக்காகவும் சமூகத்தில் ஒரு அந்தஸ்து வர வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகவும் பிடித்ததோ பிடிக்காததோ எந்த வேலையாக இருந்தாலும் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சென்று அங்கிருந்து கடினமான உழைப்பினால் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று வீட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய நபர்களுக்கு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பல இடங்களில் உடன் பணிபுரிபவர்களால் ஒரு சில பிரச்சனைகள் வந்து பூதாகரமாக வெடித்து கொண்டிருக்கும். காரணமே இல்லாமல் உங்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள். உங்களுடைய அலுவலக பணிகள் மட்டும் அல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் பேசி உங்களை அவமானப்படுத்துவார்கள். இதுபோன்ற நபர்களை பாதிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் அந்த நபர்கள் சம்பந்தப்பட்ட விவரங்களை நீங்கள் எப்படியாவது தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அவருடைய பெயர், தாய் தந்தை பெயர், பிறந்த தேதி, முடிந்தால் ராசி நட்சத்திரம் இவற்றை தெரிந்து வைத்து கொண்டு அந்த நபரினுடைய புகைப்படம் கிடைத்தால் அந்த புகைப்படத்தை வைத்து கொள்ள வேண்டும். தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையன்று சம்பந்தப்பட்ட ஆண் அல்லது பெண்ணினுடைய ஃபோட்டோவை எடுத்துச் சென்று கள்ளிச்செடியின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய கிளையில் கருப்பு நூலால் அந்த ஃபோட்டோவை சுற்றி கட்டிவிட வேண்டும். கட்டிய பிறகு மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனமான பிறகு அந்த கள்ளிச்செடியில் ஃபோட்டோ நீங்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய கிளையை மட்டும் வெட்டி எடுத்து வந்து விட வேண்டும். இவ்வாறு வெட்டி எடுத்து வந்த அந்த கிளையில் ஒரு கூரிய ஆணி அல்லது ஊசியை கொண்டு சம்பந்தப்பட்ட நபரினுடைய பெயரை 3 முறை ஒன்றன் மீது ஒன்றாக பால் வடிய வடிய எழுத வேண்டும். அவ்வாறு எழுதி முடித்த பிறகு 5 விதமான மரங்களின் குச்சிகளை கொண்டு அக்னி வளர்த்து கருப்பு நூல் கொண்டு கட்டிய ஃபோட்டோ இருக்கக்கூடிய அந்த கள்ளிச்செடியின் கிளையினை நன்றாக எரிகின்ற தீயில் போட வேண்டும். தீயில் போட்டுவிட்டு இனி என்னுடைய விஷயத்திற்கும் என் சம்பந்தப்பட்ட வேறு எந்த விஷயத்திற்கும் நீ வரக்கூடாது, இன்றுடன் நீ இந்த செயல்களை நிறுத்தி கொள்வாய் என்று 11 முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு செய்து முடித்த பிறகு தீ அணைந்ததும் அங்கிருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் அள்ளி ஒரு புதிய மண்பானையில் போட்டு மேலே கெட்டியான துணியை வைத்து கட்டி அதன் மீது களிமண் கொண்டு நன்றாக பூச வேண்டும். பூசிய பிறகு இந்த பானையை எடுத்து சென்று மயானத்தின் வடக்கு பகுதி ஓரத்தில் பள்ளம் தோண்டி புதைத்துவிட்டு அதன் மீது எலுமிச்சை கனியை அறுத்து குங்குமம் தடவி பலி கொடுத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இவ்வாறு செய்துவிட்டால் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய அலுவலகத்தில் உடன் பணிபுரியக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினால் இதுநாள் வரை உங்களுக்கு வந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் வெகு சீக்கிரமாக சரியாகும். இந்த பூஜையை செய்ய இயன்ற நபர்கள் செய்து உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய நபர்களிடமிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதை நீங்கள் செய்வதனால் அவர்களுடைய உயிருக்கோ உடம்புக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. உங்களுடைய பிரச்சனைக்கு வராமல் இருக்க அவர்களுடைய மனநிலையில் மாற்றம் மட்டுமே ஏற்படும். அதனால் எந்த பாபமும் வராது. அவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்று நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதை செய்ய இயலக்கூடிய அன்பர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். செய்ய இயலாத நபர்கள் இதே முறையில் பூஜைகள் செய்து அவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், எம்முடைய உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.